வீரமிக்க பாண்டிய மன்னர்களினுடைய வரலாறு, மதுரை மல்லி, சிவகாசி பட்டாசு, தூத்துக்குடி உப்பு, நெல்லை அல்வா, தென்காசி சாரல் என தென் மாவட்டங்கள் பல சிறப்புகளை பெற்றிருந்தாலும் சாதி என்ற ஒற்றை வார்த்தையால் சில நேரங்களில் தன்னுடைய சிறப்பை இழந்து வருகிறது. சாதியின் அடிப்படையில் பள்ளிகள் இயங்குகிறது, சாதியின் அடிப்படையில் கல்வி நிலையங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வந்து நம்ம ஃபைல் பண்ணோம். இந்த சாதியினர் தான் இந்த பள்ளியில் படிக்கணும், அந்த சாதியினர் தான் அந்த பள்ளியில் படிக்கணும், இந்த கல்லூரி எங்களுக்கான கல்லூரி, இந்த கல்லூரி அவங்கெல்லாம் வந்து படிக்கக்கூடாது அப்படின்றத சொல்கிறதுக்காக அது மாதிரியான ஒரு கல்லூரிகளும் பள்ளிகளும் இருக்கிறதா அப்படின்ற ஒரு சூழல் வந்து ஒரு ஒரு திங்கிங் வருது. தென் மாவட்டங்களில் பள்ளிகளில் வந்துட்டு சாதி ரீதியான சண்டைகள் வந்து இன்னைக்கு மாணவர்கள் போட்டுக்கிறாங்க அப்படின்றது தான் அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. சாதி அமைப்பு, சாதி சங்கங்கள் வச்சிருக்க தலைவர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ரொம்ப செக்யூர்டாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் எதுவுமே கடைசி வரைக்கும் எதுவுமே ஆகாது. ஏன்னா அவங்களாம் ரொம்ப பேம்படாக இருக்கக்கூடிய ஆட்கள். ஒன்று காவல்துறை பாதுகாப்பு, இல்லை ஒரு பிஎஸ்ஓ பாதுகாப்பு, இப்படி போட்டு அவங்க பாட்டு செக்யூர்டாக இருப்பாங்க. ஆனால் டைட்டாக பேசி என்ன பண்ணுவாங்கட்டா அதை வந்து மோட்டிவேட் பண்ணி விட்டுருவாங்க. தெள்ளுந்தமிழ் நன்மொழியை தாய்மொழியாய் பெற்றிருந்தும் அதனை போற்றி வள்ளுவன் செய் திருக்குறளின் நெறியறிந்து வாழாது வையமெல்லாம் எள்ளி நகை ஆடுகின்ற இடிநிலைக்கே ஆளான தமிழா தொள்ளி எழு மொழி இனம் நாடு உயர்வடைய தூய பணி ஆற்று நன்றே. எங்கிருந்து வந்தாரும் இங்கிருந்து வாழ்கின்றார், நீயோ இங்கிருந்து வாழ்ந்தாலும் எங்கெங்கோ சென்றாலும் இழிவே உற்றாய், வன் வன்கொடுமைக்கு ஆளாகி விழிபிதுங்கி நிற்கின்றாய், மானமிங்கே துள்ளி எழு மொழி இனம் நாடு உயர்வடைய தூய பணி ஆற்று நன்றேனர். தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் வந்து இந்த பழிக்கு பழி கொலைகள் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. காவல்துறை வந்து என்ன கேட்டால் எல்லாரையும் சுட்டும் தள்ள முடியாது, இல்லை வந்து அவங்களுடைய சட்டத்துக்குட்பட்டு தான் அவர்கள் செயல்பட முடியும். ஒரு சம்பவம் நடைபெறுனா அவங்க வந்து அந்த அதை வந்து புகாரை எடுப்பாங்க. புகாரை எடுத்து உடனே வந்து என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா அந்த அக்யூஸை செக்யூர் பண்ணுவாங்க, அவரை சிறைக்கு அனுப்புவாங்க. பல வெள்ளைக்காரங்காலத்துலேருந்தே இருக்குது பாளையங்கோட்டை சிறை, அந்த சிறைக்கு அனுப்புவாங்க. பல்வேறு ப பல மாற்றி மாற்றி பல சிறைக்கு அனுப்புவாங்க. குறிப்பாக இந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துட்டு ஒரு ஊடகத்தில் வந்து ஒரு தகவல் வருது. அந்த தகவல் ஊடகத்தில் ஒரு ஆர்டிக்கிள் போடுறான். அந்த ஆர்டிக்கிள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் படித்தேன். நான் படித்து பார்த்துட்டு என்ன பண்ணேன்னா ரொம்ப வருத்தப்பட்டோம். ஏற்கனவே வந்து தென் மாவட்டங்களில் பல்வேறு, அதாவது குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரு நாங்கள் எங்களுடைய வழக்கு நடக்கிற இருபத்தி நாலு மாவட்டங்கள் நாங்கள் சுற்றி வரோம். மாதத்தில் எங்களுக்கு பல்வேறு வழக்குகள் இருக்கும். ஃபுல் ரவுண்ட்ஸில் தான் இருப்போம். அப்படி இருக்கும்போது பல இடங்களில் நாங்கள் வந்து என்ன பார்க்குறோன்னு கேட்டால் சாதியின் அடிப்படையில் பள்ளிகள் இயங்குகிறது, சாதியின் அடிப்படையில் கல்வி நிலையங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வந்து நம்ம ஃபைல் பண்ணோம். ஃபைல் பண்ணும்போது அதில் பல்வேறு கல்லூரிகளுடைய லிஸ்ட்டே நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் என்னென்னு கேட்டால் அவங்க காஸ்ட் டைட்டில் எல்லாத்தையும் போட்டு கொடுங்க. காஸ்ட் டைட்டில்னா முன்னாடி வரக்கூடிய அந்த வழக்கு, அதாவது இப்போ வழக்கு தாக்கல் செய்கிறது நான் இந்த பள்ளிகள் கல்லூரிகளுடைய பெயரெல்லாம் போட்டு நீங்கள் காஸ்ட் டைட்டில் போட்டு கொடுங்கனாங்க. அது நூறு நூற்றி பத்தொம்போது கிட்ட இருக்குது. அது எப்படி காஸ்ட் டைட்டில் போடலன்னு தெரிலன்றதுனால அது ரிட்டன் போட்டு அவங்க வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுங்க, நாங்கள் வந்து அதை நம்பர் பண்ணி வழக்கை வந்து லிஸ்ட்டில் எடுத்துகிட்டு வரோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது ஒரு பெரிய அதிர்ச்சியை கொண்டு வந்துச்சு. ஏன்னு கேட்டால் இந்த சாதியினர் தான் இந்த பள்ளியில் படிக்கணும், அந்த சாதியினர் தான் அந்த பள்ளியில் படிக்கணும், இந்த கல்லூரி எங்களுக்கான கல்லூரி, இந்த கல்லூரி அவங்கெல்லாம் வந்து படிக்கக்கூடாது அப்படின்றத சொல்கிறதுக்காக அது மாதிரியான ஒரு கல்லூரிகளும் பள்ளிகளும் இருக்கிறதா அப்படின்ற ஒரு சூழல் வந்து ஒரு ஒரு திங்கிங் வருது. அதே போல் தென் மாவட்டங்களில் பள்ளிகளில் வந்துட்டு சாதி ரீதியான சண்டைகள் வந்து இன்றைக்கி மாணவர்கள் போட்டுக்கிறாங்க அப்படின்றது தான் அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. அந்த ஆர்டிக்கலில் பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டால் வந்து பார்த்தா தென் தமிழகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறப்பு என்னன்னு கேட்டால் நாட்டின் முக்கிய இரு முனைகளாக காஷ்மீர் டு கன்னியாகுமரி என்பார்கள். இந்த கன்னியாகுமரி தமிழகத்தின் தென் மாவட்டத்தில் தான் முடிவடைகிறது. வீரமிக்க பாண்டிய மன்னர்களினுடைய வரலாறு, மதுரை மல்லி, சிவகாசி பட்டாசு, தூத்துக்குடி உப்பு, நெல்லை அல்வா, தென்காசி சாரல் என தென் மாவட்டங்கள் பல சிறப்புகளை பெற்றிருந்தாலும் சாதி என்ற ஒற்றை வார்த்தையால் சில நேரங்களில் தன்னுடைய சிறப்பை இழந்து வருகிறது அப்படின்றத சொல்கிறாங்க. அதே போல் இருபது ஆண்டுகளுக்கு முன்னதாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக சண்டை நடக்கும். நீங்கள் பாருங்களேன், இந்த சாதி அமைப்பு, சாதி சங்கங்கள் வச்சிருக்க தலைவர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ரொம்ப செக்யூர்டாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் எதுவுமே கடைசி வரைக்கும் எதுவுமே ஆகாது. ஏன்னா அவங்களாம் ரொம்ப பேம்படாக இருக்கக்கூடிய ஆட்கள். ஒன்று காவல்துறை பாதுகாப்பு, இல்லை ஒரு பிஎஸ்ஓ பாதுகாப்பு, இப்படி போட்டு அவங்க பாட்டு செக்யூர்டாக இருப்பாங்க. ஆனால் டைட்டாக பேசி என்ன பண்ணுவாங்கட்டா அதை வந்து மோட்டிவேட் பண்ணி விட்டுருவாங்க. ஒரு சம்பவம் நடக்கிறதா கூப்பிட்டு, எப்பா இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, தொடர்ச்சியாக நீங்கள் வந்து படிக்கணும், படித்த அடுத்த கட்டம் நீங்கள் வந்து கல்லூரி போங்க, கல்லூரி முடித்து குடும்பம் குழந்தை குட்டியை பாருங்கள், பேரண்ட்ஸை கவனிங்கப்பா, அதுதான்ப்பா ஒரு சமூகத்தை நம்ம வந்து முன்னேற்ற முடியும். சண்டை போடுவதனால முன்னேற்றம் பண்ண முடியாதுப்பா. சண்டை போட்டால் எல்லா நேரத்திலும் தலைவர் பாதுகாப்பாக இருப்பார், சங்க தலைவர் பாதுகாப்பாக இருப்பார், அதுக்கப்புறம் ஜாதி கட்சி தலைவர்லாம் பாதுகாப்பாக இருப்பாங்க. ஆனால் அங்கே ஃபீல்டில் இருக்கக்கூடிய தம்பி இருக்கான் பார்த்தீங்களா, பாதிக்கப்படுகிற தம்பி ஒருத்தன் இருக்கானே, அந்த தம்பி தனியாக போவான், விறகெடுக்க போவான், காய்கறி வாங்க போவான், அப்புறம் வந்து என்ன கேட்டிங்கன்னா பால் வாங்க போவான், குடும்பத்தோடு போவான். இப்படிப்பட்ட சூழல்களில் அவனுக்கு அச்சுறுத்தல்கள் இருக்குது. அதான் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இது நம்ம அங்கே ஒன்று இங்கொன்று அங்கொன்று இங்கொன்று கேள்விப்பட்டோம். ஆனால் இன்றைக்கு படிப்படிவாக கொண்டு வந்த நிலையில் இந்த ஆர்டிக்கல் தெளிவாக சொல்கிறாங்க, தற்போது பள்ளிகளில் சாதி மோதல்கள் அங்கங்கே அதிகரித்திருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தென்னகத்தின் ஆ ஆக்ஸ்போர்டாக திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் கல்வி நிறுவனங்கள் இருக்குங்க, நிறைய கல்வி நிறுவனங்கள் இருக்குது. ஆனால் இந்த கடந்த சில ஒரு சில பள்ளிகளில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு விஷயத்தை, ஏன்னா பள்ளி மாணவர்கள் இவனுக்கு மேலே ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் சிக்கமாக போகுது. அதே போல் இளைஞர் நீதி குழுமம் அரசினர் கூர்நோக்கு இல்லம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து இந்த மைனர் ஸ்டூடெண்ட்ஸு சண்டை கிண்டை போட்டாங்கன்னா இவங்களை கூட்டு போய் அங்கே சேர்த்து விட்றது. இது வந்து அங்கே நிறைய பிரச்சனைகள், நிறைய பேரை வந்து அங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குனாங்க. கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஒரு விஷயம், நாங்குநேரியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னத்துறை அப்படின்ற ஒரு ஒரு மாணவர் வந்து என்ன பண்ணிட்டாரு கேட்டிங்கன்னா, அவர் மீதான ஒரு தாக்குதல், ஒரு டீம் வந்து அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா உள்ள புந்து அவரை வெட்டுறாங்க. அது பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. மாணவன் நல்ல பையன், அந்த பையன் தாக்கப்படுறான். அதே போல் வந்து அதே போல் அங்கேயே பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் ஒரு சிலர் வந்து பள்ளிக்கு வந்து இர்ரெகுலராக இருக்காங்க. இப்போ நாங்கள்லாம் பள்ளி படிக்கும்போது பார்த்திங்கன்னா ஆசிரியர், தமிழ் ஆசிரியர்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோ, செதறி ஓடுவோம், செதறி ஓட்டுருவோம். அதுவும் மேக்ஸ் டீச்சர்லாம் வராங்க அப்படின்னு முடிஞ்சு போச்சு கதை. அடித்து ஸ்கேலை ஒரு பத்து பதினஞ்சு ஸ்கேலை அடித்து உடைப்பாங்க. அப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்கள பார்த்தாலே ஒரு ஒரு அது அது ஒரு அன்பு, அது ஒரு பற்று, அது ஒரு பாசம். அவங்க அவங்கள பார்த்தாலே ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு மரியாதை இருக்கும். ஆனால் இன்றைக்கி என்ன ஆகுது கேட்டால், இப்போ நாங்குநேரி பக்கத்தில் ஒரு பள்ளியில் என்ன ஆகுதுன்னு கேட்டால், பன்னிரெண்டாம் மா மாணவர்கள் மூணு பேர் ஒழுங்காக ஸ்கூலுக்கு வரமாட்டான் போக மாட்டான் போது இவன் டவுட் பட்டு ஆசிரியர் போய் கேட்குறாரு, என்னப்பா இது மாதிரி பண்ணுறீங்களேப்பா, ஸ்கூலுக்கு வரணும், அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க, அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து ஏன்னா நீங்கள் ஸ்கூலுக்கு வந்து படித்தா தான் நாளைக்கு அவங்கள காப்பாற்ற முடியும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை அவர் சொல்கிறாரு. சொல்லும் போது என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், பேக்குலேருந்து கத்தி எடுக்கிறானுங்க அப்படின்ற ஒரு தகவல் வருது. உடனே மிரண்டு போய் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பள்ளி நிர்வாகம் பேரண்ட்ஸ் எல்லாம் வர வச்சு பேசி ஈஸி என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ஒரு ஒரு முடிவு கட்டுவோண்டா அப்படின்னு சொல்லி அவங்களை வந்து விசாரணைக்கு கொண்டு போய் வச்சு விசாரிக்கிறாங்க. அதே பற்றி போல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபுரம் பகுதியில் வந்து ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் என்ன ஆகுதுன்னு கேட்டால், ஒரு மாணவர் புத்தக பையில் வந்து இரும்பு ராடு ஒரு பொருள் அருவா ஒன்று தூக்கிட்டு வராப்புல. என்னடா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கும் வந்து ஒரு சில மாணவர்களுக்கும் ஒரு சக போ இது சண்டை ஒன்று இருக்குது, அதனால் எனி டைம் அவங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா நான் என்ன பண்ணுறது, எதிர்த்து தாக்குதல் நடத்துகிறேன். யார் சொல்கிறா? பள்ளி மாணவர் சொல்கிறார். அப்போ அதை உடனே கேட்டு ஆச்சரியப்பட்டு அதி அதிர்ச்சி ஆகுறாங்க. அதிர்ச்சி ஆகி உடனே என்ன பண்ண, பேரண்ட்ஸை வர சொல்லி என்ன பண்ணுறாங்க, வாராஜா அப்படின்னு சொல்லி டிசி எழுதி கொடுத்துட்றாங்க. அப்போ என்ன பண்ண முடியும், ஒரு பள்ளி டிசி எழுதி தான் கொடுக்க முடியும். இவரை எடுத்துகிட்டு போய் கூர்நோக்கு இல்லத்தில் சேர்த்து வச்சுக்க, அங்கே ஆல்ரெடி ரெண்டு பேர் இருப்பான் அக்யூஸ்டு. அவன் என்ன பண்ணுவான், மாமானுவான் மச்சினுவான், வாப்பா பார்த்துக்கலாம்ப்பா செஞ்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி அவன் அடுத்த கட்டம் இவனுடைய வாழ்க்கையை தொலைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை மாதம் செப்டம்பர் மாதங்களில் மட்டுமே மாணவர்களிடையே நடந்த மோதல், திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் மாணவர்களிடையே நடந்த மோதல்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிஎஸ்ஆர், அதாவது என்ன கேட்டிங்கன்னா இந்த கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்தா வாங்கி எழுதி வச்சுட்டு போலீஸ் ஒரு ரசீது கொடுக்குறாங்க இல்லையா, அதான் புகார் மனு ஏற்பு சான்றிதழ் என்று தமிழில் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிஎஸ்ஆர் போடப்பட்டிருக்கிறது. இது என்ன பண்ண முடியும், ஒரு விஷயம் நல்லா எல்லாருமே அதை ஆழ்ந்து கவனிக்கணும். ஒரு அரசாங்கம் தேர்தலில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்று வராங்க. அப்படி வெற்றி பெற்று வரும் பொழுது சக மாணவர்கள், சக அங்கே இருக்க பெற்றோர்கள், அவங்க வந்து இந்த பசங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை பொறுத்து நிறைய இடங்கள்ல சாதி பிரச்சனைகள், சின்ன சின்ன பசங்கள்லாம் சாதியை பற்றி பேசுகிற ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னு கேட்டால் அங்கே வந்து ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அவங்க பேரண்ட்ஸ் பேசுகிறாங்க இல்லையா, அந்த பெருமையாக பேசுறது, அப்படிப்பா இப்படிப்பா நாங்கள் யார் தெரியல இப்படிலாம் சொல்கிற விஷயத்தை அந்த பையன் அவன் வந்து என்ன பண்ணுறான்னா அதை அப்சர்வ் பண்ணுறான். அப்சர்வ் பண்ணி அவன் அடுத்தவர்களுக்கு அதை காட்டுகிறான். அது வந்து அங்கே வீட்டில் நடக்கிற ஒரு விஷயத்தை அவன் வந்து தனக்குள்ளே எடுத்துக்கிட்டு, நான் இப்படி, நான் தான் பெரிய ஆள், நீங்கள் எல்லாம் சின்ன ஆள், அப்படி இப்படின்னு சொல்லி என்னன்னு கேட்டால் சண்டைகள் அங்கங்கே நடைபெறுகிறது. ஐம்பதற்கும் மேற்பட்ட சிஎஸ்ஆர் போடப்பட்டிருக்கு. இவங்க மேலே எஃப்ஐஆர் போட முடியுமா? மாணவர்களாச்சே. அப்போ அந்த சிஎஸ்ஆர் ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சிஎஸ்ஆர்ன்றதே வந்து என்ன கேட்டால் எனி டைம் வந்து அது எஃப்ஐஆராக கன்வெர்ட் பண்ணலாம். இவன் நாளைக்கு ஏதாவது சட்ட சிக்கலோ இது ஏதோ ஒரு பண்ண போகிறான் அப்படின்னா உடனே வந்து ஒரு டைரக்ஷன் போடலாம், டைரக்ஷனில் போய் ஒரு எஃப்ஐஆர் போடலாம், அது பிரச்சனை கிடையாது. அதே போல் பல்வேறு இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இப்போ தொடர்ச்சியான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. குறிப்பாக இன்ஸ்டாகிராம் பல்வேறு one double zero three six of twenty டுவெண்ட்டின்ற ஒரு வழக்கு நான் தான் மனுதாரர். அந்த மனுவில் என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி வந்து ரவுடிகளை புகழ் பாடுவது, அப்புறம் வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்த நாட்டுக்காக கஷ்டப்பட்டு அவங்க கஷ்டப்படும் போதெல்லாம் எந்த பிரச்சனையும் அவ்வளோ தலைவர்கள்லாம் அவங்க இருக்கும்போது ஒரு மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு, ஏற்பட்டு இருந்தது. ஆனால் அவங்களாம் இறந்து போயிட்ட பிறகு நான் அந்த தலைவர் போல பாடுபட்டு இந்த நாட்டுக்காக பாடுபட போகிறேன், நான் வந்து செக்கிழுக்க போகிறேன், நான் வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்த இராணுவத்தில் போய் சேரப்போகிறேன், நான் வந்து என்னுடைய சொத்து பத்தெல்லாம் செலவு பண்ணி பல மாணவர்களை படிக்க வைக்க போகிறேன், இப்படிலாம் யாருமே வர்றது கிடையாது இன்னைக்கு. ஆனால் பல பல தலைவர்கள் மறைந்து மறைந்தும் மறையாமல் இருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர்களை இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு சாதி ஃபஸ்ட்டு போய் அவன் கண்டுபிடிக்குதுன்னு கேட்டால் இவர் என்னடா சாதி அப்படின்னு சொல்லி அந்த சாதியை எடுத்து அந்த சாதியை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து சமூக வலைதளங்களில் பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை பேசுவது, அந்த சர்ச்சை கருத்துக்களை பேசுவதால் அது நிறைய பேர் பார்க்குறான், அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறான் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு பிரிவு ஒவ்வொரு சமூகத்திற்கும் தனித்தனியாக என்ன பண்ணாங்கன்னா பிரித்து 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 சமூக வலைதளங்களில் ஒரு குழுவாக ஆரம்பித்து இவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா இதை பூஸ்டப் பண்ணி இந்த பிரச்சனைகளை பெருசாகி வருகிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திருநெல்வேலி வந்து இரண்டாவது இடத்துல இருக்குன்றாங்க. தமிழகத்தில் சாதி வன் வன்கொடுமைகள் அதிகம் கடைபிடிக்கும் மாவட்டங்களில் திருநெல்வேலி இரண்டாவது இடத்தில் இருக்குது. அதன்படி திருநெல்வேலி மாவட்டத்தில் மொத்தம் இருபத்தொன்பது கிராமங்கள் சாதிய வன்கொடுமைகள் அதிகம் கடைபிடிக்கப்படுவதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுன்றான். எப்படி அடையாளப்படுத்தினா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அப்போ இந்த விஷயங்கள் நீங்கள் இப்போ வந்து குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி இப்படிப்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பல சம்பவங்களை நம்ம கேள்விப்படுறோம். பல சம்பவங்கள் கேள்விப்படும் போது வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு தாய் அந்த பையனை பெற்று அவனை வளர்த்து அவனுக்கு சோறு ஊட்டி, அவன் வந்து குட்டியூண்டா இருந்திருப்பான், ஒன்றரை ஒன்றரை அடியில் இருந்திருப்பான். அவனை வளர்த்து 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 அவனுக்கு சோறை போட்டு அவனை பாதுகாத்து எல்லாம் பண்ணும்போது யாரோ சொன்னாங்க, யாரோ பண்ணுறாங்க, அவங்க கூட நம்ம போவோம், யாரோ போகிறாங்க, ஒரு கெத்தாக இருக்கும், ஊருக்குள்ளே பேராக இருக்கும் அப்படின்னு போய் இன்னைக்கு பலர் தன்னுடைய வாழ்க்கையை இழந்திருக்கிறார்கள். பலர் தங்களுடைய வாழ்க்கையை சிறையிலே கழித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை மோட்டிவேட் பண்ணவங்க, இதை ட்விஸ்ட் பண்ணி விட்டவங்க, நீங்கள் பல்வேறு அமைப்புகள் நம்ம சொல்லலாம். பல்வேறு அமைப்புகள்னால் நான் என்ன சொல்கிறேன்னா, பல்வேறு பிரிவாக இருக்கக்கூடிய மக்கள். தமிழ்நாட்டில், தமிழ்நாடுனா தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் தமிழ்நாடு. அதே நேரத்தில் வெளியிலேருந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து குஜராத்லேருந்து இருக்கான், ஒரிசாலேருந்து இருக்கிறான், பஞ்சாப்லேருந்து இருக்கான், எல்லா இடத்துலையும் இருக்கான். இப்போ லேட்டஸ்ட்டாக கூட ஒரு வழக்கு ஒரு நண்பர் கொண்டு வந்தார். ஒரு நகைக்கடை வைத்திருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நகைக்கடையில் வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர் சென்னையில் நடந்த சம்பவம், ரெண்டு பேருக்குள்ளே வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்து இவர் தனியாக போய், நம்ம தமிழ் ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா தனியாக போய் நகைக்கடையை வந்து ஆரம்பித்து அவங்க பாட்டு வியாபாரம் பண்ணும்பொழுது, ஏற்கனவே வேலை செய்திருந்த வட மாநிலத்திலிருந்து வந்த அந்த டீம் இருக்கு இல்லையா, அவங்க என்னடா இவன் நம்மளை மீறி அவன் வந்து பிஸ்னஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வழக்கு தொடுத்து இவங்க எல்லாரையும் வந்து சிறைக்கு அனுப்புகிறாங்க. சிறைக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாள் நாலு நாள் இந்த பசங்க நம்ம தமிழ் ப மா பசங்க ஒரு நாலஞ்சு பேரை தூக்கிட்டு போய் வச்சு பவுன்சர்ஸை வச்சு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ்கிட்டே ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. அவங்க வந்து கூக்குரலிட்டு அழும்போது தான் நமக்கு தெரிஞ்சு, அட பாவிங்களா, எங்கேருந்தோ வந்தவன்லாம் வேலை பார்க்குறான், ஆனால் இங்கே இருக்கிற ஆள் என்ன பண்ணுவார். இதுக்குதான் அருமையாக ஒரு கவிஞர் சொன்னார், தெள்ளுந்தமிழ் நன்மொழியை தாய்மொழியாய் பெற்றிருந்தும் அதனை போற்றி வள்ளுவன் செய் திருக்குறளின் நெறியறிந்து வாழாது வையமெல்லாம் எள்ளி நகை ஆடுகின்ற இடிநிலைக்கே ஆளான தமிழா துள்ளி எழு மொழி இனம் நாடு உயர்வடைய தூய பணி ஆற்று நன்றே. எங்கிருந்து வந்தாரும் இங்கிருந்து வாழ்கின்றார், நீயோ இங்கிருந்து வாழ்ந்தாலும் எங்கெங்கோ சென்றாலும் இழிவே உற்றாய், வன் வன்கொடுமைக்கு ஆளாகி விடிவிதுங்கி நிற்கின்றாய், மானம் இங்கே துள்ளி எழு மொழி இனம் நாடு உயர்வடைய தூய பணி ஆற்று நன்றேனர். எவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க. பாரதியார் எவ்வளோ விஷயம் சொன்னார், சாதிகள் இல்லை அடி பாப்பான்னு பாடினார். நீ பாரதியார் பர்த்டேக்கு சாக்லேட் கொடுத்துட்டு போகிறதா மேட்ரு. அரசியல் அரசியலுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இன்றைக்கு சாதி பார்க்கப்படுகிறது. அதே போல் நம்ம தான் தெளிவாகணும். கூப்பிட்டாங்கன்னா ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அண்ணனை பார்த்துக்கணும், நான் வந்து இந்த இந்த குடும்பத்தை நான் தான் நான் வந்து முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்ககிட்ட இருந்து என்ன பண்ணணும், விடைபெற்றிருக்கணும், அவங்கள விட்டு விலகி நிற்கணும். இந்த இப்போ சாதி பெருமை பேசி வா மச்சி போகலாம், நாளைக்கு போயிடலாம் மச்சி, அவங்கள விடக்கூடாது மச்சி, அப்படி மச்சி இப்படி மச்சின்னு டைலாக் பேசிட்டு வராங்க பார்த்தீங்களா. இவர்கள் நாளைக்கு நீ சிறைக்கு போன பிறகு மனு போட்டு பார்ப்பதற்கோ இல்லை பிரெட் வாங்கி கொடுப்பதற்கோ பழம் வாங்கி கொடுப்பதற்கோ இவர்கள் தயாராக இல்லை. பல்வேறு வழக்கில் நம்ம பார்க்குறோம். பல்வேறு சிறைகளுக்கு போய் நம்முடைய ஜூனியர்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்து அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன கேட்டால், இதை வந்து மோட்டிவேட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி எல்லாம் வாங்க ஒன்றா போகலான்னு சொல்லி சொல்லுவான். அங்கே போய் ஒரு சம்பவம் நடந்துடும். சம்பவம் நடந்துட்ட பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கூட ஒன்றா இருக்க மாட்டான். ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து இருக்கும், அந்த கூட்டத்துக்குள்ளேயே அடிச்சுப்பான். இவன் என்ன பண்ணலாம் அவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவனுக்குள்ளேயே வந்து ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும். ஆகவே இந்த இந்த குறிப்பாக இப்படி இந்த நான் சொல்கிறது வந்து இப்போ அது பரவியா ஒரு சில மா நீங்கள் இந்த பக்கம் தேனி சைடு போனாலும் சரி, அங்கே போனாலும் சரி, ஒரு மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ அதை தடை செய்யணும் அப்படின்னு சொன்னால் பேசிக்காகவே ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பள்ளிகளில் பிரச்சனை ஏற்படுகிறது, அலுவலகங்களில் பிரச்சனை ஏற்படுகிறது. அதே போல் அரசியலில் வந்துட்டு இப்போ இது மாதிரியான கருத்துக்களை பேசி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்தந்த சமூக இளைஞர்களை என்ன பண்ணுறதுங்கன்னா தூண்டி விட்டு அவங்கள கையோடு கூட வச்சுக்கிறது. தலைவர் போயிடுவார், ஐம்பது பேரோட போய் அவர் செக்யூரிட்டி கார்டோட பக்காவாக போய் போய் இருந்துருவார். ஆனால் அந்த தம்பி ஒருத்தன் பாதிக்கப்படுறான் பார்த்தீங்களா, அவனை இழந்த பிறகு தான் நமக்கு தெரியும், ஐயோ இது மாதிரி ஆயிடுச்சே அப்படின்ட்டு. சரிடா அதுக்கு நம்ம வந்து அடுத்த கட்டம் போய் படிக்க புள்ளி வாங்க போகிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பிளான் பண்ணி அதிலே வாழ்க்கை போயிடும். ஒன்றரை வருஷத்துல லைஃப் போய்டும். அவன் ஆறு மாசத்துல அடுத்த கட்டத்தை நோக்கி போயிடுறான். பல்வேறு விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். சின்ன சின்ன தொழில் செய்தவர்கள் இன்னைக்கு பெரிய பெரிய தொழிலதிபர் ஆயிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பகுதியில் நடைபெறக்கூடிய, இப்போ குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த சைடு இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள் நடைபெறக்கூடிய இது மாதிரியான சண்டை சச்சரவுகளை வந்து தடுத்து நிறுத்த வேண்டியதுன்னு கேட்டால் அரசு பல்வேறு சட்டங்களை வைத்திருக்காங்க, அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, காவல்துறை உள்ளே இறங்கி பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் நீ என்ன பண்ணுற, நீ அவங்களுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுற, சட்டத்தை எப்படி மதிக்கிற, பெற்றோர்களை எப்படி மதிக்கிற, மனைவி சொல்கிறதுக்கு எப்படி கேட்குற, ஒரு தங்கச்சி சொல்கிறதையும் கேட்கணும், ஒரு அக்கா சொல்கிறதையும் கேட்கணும், ஒரு அண்ணன் சொல்கிறதையும் கேட்கணும். எதை சொல்கிறதையுமே கேட்காம அவர் சொல்லிட்டாரு, அண்ணன் சொல்லிட்டாரு, அவர் பார்த்துப்பாரு, ஜெயிலுக்கு போனால் அவங்க எடுத்துருவாங்க, மனுவில் பார்த்துருவாங்க, ஆறே மாதத்தில் எடுத்துருவான், ரெண்டே மாதத்தில் எடுத்துருவான்னு எத்தனை பேர் நீ கன்விக்ஷன் ஆகி சிறைக்குள்ளே இருக்கான்னு தெரியுமா? அப்படி தங்களுடைய வாழ்க்கையை இழந்து பலர் காணப்படுகிறார்கள். ஆகவே இந்த சாதி பெருமை பேசுவது, அதுக்கப்புறம் வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராமில் வந்து அப்படியே புகழ் பாடுவது, இதெல்லாம் பார்ப்பதற்கு மிகவும் கேவலமாகவும் அருவருப்பாகவும் தான் இருக்குது. சமூகம் இன்னைக்கு மாற்றமடைந்து போய் கொண்டிருக்கிறது. உங்களை தேர்தலுக்காக உங்களை வந்து வாக்குகளாகவும் உங்களை தேர்தல் நேரத்தில் மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால சாதி தலைவர்கள் எல்லாம் யாரையுமே நம்பாதீங்க. பெற்றோரை நம்பு, நண்பர்களை நம்பு, கூட இருக்க அக்கா தங்கச்சியை நம்புங்க. அடுத்த கட்ட வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறுவோம். சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நல்ல ஒரு வழியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.